Karthik Subbaraj, Lawrence sir, S S Suryah sir. Sir அண்ணன் இருக்கும்போது நம்ம சினிமா ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு வந்தான்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் நமக்கு வாய்ப்பு கொடுக்கல. நிறைய சீக்வன்ஸ் ஏன்னா ஒரு ஆர்சின்னு எனக்கு படத்தில் வரல. ஓ ரைட்டு, மச்சான் வந்துருவான், மாப்பிள்ளை வந்துருவான், தம்பி வந்துருவான், இந்த எண்ணங்கள்லாம் இருந்தது.
ம்.
அது அந்த ஆடியன்ஸ் மத்தியில் உள்ள உட்காரும் போது அந்த ஒரு ஏமாற்றம் மாதிரி என்ன வேற மாதிரி எதிர்பார்த்தேன். jayam ravi படம் இருக்குது பண்ணுங்க, வாய்ப்பு இந்த மாதிரி கண்டிப்பாக தானே, டேரக்டர் ரொம்ப ஃப்ரெண்ட் அப்படின்ட்டாப்புல. நான் நம்பிட்டேன் அப்படின்னு அன்னைக்கு 2 ரூபா கொடுத்துட்டேன்.
காசு குடுத்துட்டீங்க அவருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் எந்த மூமெண்ட் இல்லை, நம்பர் பிளாக்கு எங்கே இருக்கனே தெரியல. அது அந்த அந்த மன உளைச்சலே வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் போகும். அப்பயும் ஹாஸ்பிட்டல் ஃபோன் பண்ணுறேன் அந்த ஆளுக்கு. அந்த நிமிஷம் வரைக்கும் அந்த ரெஸ்பான்ஸை கொடுக்கல. பட் மறுபடியும் அடிபட்டதோடு வெளியேறி வந்துட்டேன். அது மொபைல் எல்லாம் பணம் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு.
இப்பவும் ஆடிஷன்ஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்றதா நேத்து கூட போயிட்டு.
நேற்று கூட போயிட்டு வந்தேன் ப்ரோ. ஏஆர் முருகதாஸ் ஆர்ட்ஸ் நாட்டம் குடும்பத்தை பிள்ளைங்களை போய் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல. இப்போ நமக்கு கையில் காசு இல்லை, பாப்பா மாதிரி கோயம்புத்தூர் வரல பாப்பா. இல்லைடா அப்பா ஜெயிச்சு வந்துருவோம்டா. வரவங்க அது முழுமையான அந்த குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு உள்ள வாங்க. அவ்வளோ சீக்கிரம் ஜெயிச்சிட முடியாது. சினிமாவில் சம்பாரிச்சு வரணும்னு தயவு செஞ்சு வந்துடவே கூடாதுங்கிறதான். ஏன் பண்ணி கூட ஏமாந்துட்டு தான் இருக்கேன். ஒரு படத்தில் ஃபுல்லாக வேலை வாங்கிட்டு சம்பளமே கொடுக்காம வெளியே.
எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஆக்டிங் is not easy. யாராவது ஒருத்தங்க ஒரு வேளை மனசுல வந்து இந்த சினிமா உள்ள வந்தோடனே ஏவிஎம் புரொடக்ஷன் வாசல் தொறக்கும், தொறந்த உடனே எனக்கு வாய்ப்பு கொடுத்து நான் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆயிருவேன்னு நினைச்சீங்க அப்படின்னா, அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இவருடைய கதைகள் கேட்கும்போது எனக்கு அப்படிதான் இருந்தது. இவர் அவரை பத்தியும் அவர் சார்ந்த அந்த கதைகளை பத்தியும் என்கிட்ட இன்னைக்கு சொல்ல போறாரு. ஸோ அதை நீங்களும் கேட்டுக்கோங்க. கேட்டு உங்களோட புரிதலை நீங்க எடுத்துக்கோங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது இங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஆக்டர் இன்டர்வியூ பண்ண போறோம், அவர் வந்து நிறைய படத்துல சைடு ஆக்டரா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் தான் யோசிச்சேன். பட் உங்களுடைய கதைகள்லாம் வந்து கேட்டுட்டு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. எனக்கு சொன்ன ஒரு சில விஷயங்களை உங்க மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
பேசலாம் ப்ரோ.
முதல்ல எந்த ஒரு காரணத்துக்காக இப்போ இத்தனை வருஷங்களா இல்லாம சடனா ஒரு 3-4 வருஷமா இந்த ஆக்டிங்குள்ள வந்ததுக்கான ரீசன்?
இல்லைங்க ப்ரோ, அதாவது சினிமாங்கிறது வந்து ஆசை வந்து எனக்கு ஒரு 5 வயசில் வந்த ஆசை. சொந்த ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா கரியாம்பட்டிங்கிற ஒரு கிராமம் தான்.
ம்.
கிராமத்தில் பிறந்து வளர்ந்தோம். அது நம்ம சினிமா ஆசைகள் எப்படி வருது அப்படின்னா, அண்ணன் அப்பாவோட அண்ணன் பையன் டைரக்டர் மருது பாண்டியன் சொல்லிட்டு சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறதா அசூரபதம் படத்தோட டைரக்டர் வந்து அண்ணன் தான்.
ம். ம். ஓகே.
சார் அண்ணன் இருக்கும்போது நம்ம சினிமா ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு வந்தான்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் நமக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா அண்ணன் ஒரு சரியான இடத்துக்கு வரலங்கிறத விஷயம்.
ம்.
அண்ணன் இந்த 2 படம் பண்ணும்போது நான் சினிமா வீட்டுக்குள்ள வரணும்னு ஆசை எனக்கு இல்லை.
ம்.
அந்த குடும்ப ஃபேமிலி இப்படியே உள்ளே வந்தாச்சு. அதை தாண்டி இப்போ கடந்து வரும்போது அண்ணன் வேறு வேறு மூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தனியாக சோழ உள்ளே வந்துருவோம், கஷ்டப்பட்டு உள்ளே வந்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு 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 ஆக்சிடென்ட் மாதிரி தான் சினிமாவுக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஃபஸ்ட்டு படம் துள்ளி ஒரு படம் கிடச்சிது.
அதில் மிகப்பெரிய அனுபவம் தான். நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மனுஷன் டைரக்டர் கூட சொல்ல முடியாது. அது இடம் நடந்த கொஞ்சம் மிஸ்யூஸ் நிறைய நடந்தது.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான அந்த ஒரு நிறைய வரப்ப கொடுக்கப்படலை. அந்த வேதனைகள் உள்ளே இருந்துட்டு தான் இருக்குது.
இப்போ படங்கள் ஜிகர்தண்டா 2 பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட நெறைய இடங்கள்ல உள்ள நீங்க இருக்கிறத பார்க்க முடியும். அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது? யார் வாங்கி குடுத்தாங்க?
இல்லை ஒருத்தர் நான் அந்த ஆடிஷன் தான் அட்டன் பண்ணேன்.
ஆடிஷன் தான் அட்டெண்ட் பண்ணீங்க.
ஆடிஷன் அட்டன் பண்ணேன். நான் போய் ஸ்பாட்டுக்கு போகும்போது தான் அப்புறம் லாரன்ஸோட நண்பன் கேரக்டர் சொன்னாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி நம்மளை காமிச்சிருக்கலாம்னு தோணுச்சு, மனசை தோணுது. நிறைய சீக்வன்ஸ் ஏன்னா ஒரு ஆர்சின்னு எனக்கு படத்தில் வரல. படத்தில் வரலன்னா லாரன்ஸ் சாருக்கு வரல, அந்த டீமுக்கு வரல.
ம்.
அதெல்லாம் சேர்ந்தது அப்படின்னா ஒரு 4 மணி நேரம் படம் வந்திருக்கும்.
ஓ! அந்த அளவு பெரிய படமா இருக்கு. ம்.
பெரிய படம். அதை தாண்டி நம்ம உள்ள நமக்கு வந்த சீன் முக்கியமான சீன் எல்லாமே ரொம்ப ஊர் மக்கள் எல்லாமே எதிர்பார்க்க ஒரு சீன் சொல்லி பார்க்க அந்த நண்பர்கள் பார்த்துருவேன். இன்னைக்கு இந்த மாதிரி சீன் போச்சு, அப்படி போச்சு, அப்படி போகும்போது ஓ ரைட்டு, மச்சான் வந்துருவான், மாப்பிள்ளை வந்துருவான், தம்பி வந்துருவான், இந்த எண்ணங்கள்லாம் இருந்தது.
ம்.
அது அந்த ஆடியன்ஸ் மத்தியில் உள்ள உட்காரும் போது அந்த ஒரு ஏமாற்றம் மாதிரி, அதை என்ன வேற மாதிரி எதிர்பார்க்க அது சொல்ல சொல்ல நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அந்த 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 பேசுகிற டப்பிங் அந்த வார்த்தையில வெளியில் வந்துருந்தா ஸ்க்ரீனில் வர்றது வந்துடலாம், நம்ம பேசுகிற விஷயங்கள் வெளியில் வரணும்ல. ஆனால் டைரக்டர் உள்ள ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணே பெரிய விஷயம் இல்லையா?
ம்.
Stone Bench production, Karthik Subbaraj, Lawrence sir, S S Suryah sir, இது நமக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த டைலாக் நிறைய படத்தில் வந்திருக்கு. அது சார் அடுத்த விட வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்காரு. அது நம்பிக்கையில் அப்படியே போயிட்டு இருக்கோம்.
சினிமா வாய்ப்புகள்லாம் வரம்போது, நம்ம தேடி போற ஆடிஷன் பண்ற இடத்துலயா இருக்கட்டும், இல்ல வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல யார்கிட்டயாவது தெரியாம கூட மாட்டிருவோம். அவங்க வந்து இத்தன அமௌண்ட் குடுங்க, நான் உங்கள வந்து இதுல நடிக்க வைக்கிறேன். முழு கேரக்டர் தரேன்லாம் சொல்றாங்களா? அந்த மாரி விஷயங்கள்லாம் ஏதாவது மாட்டுனீங்களா?
இருக்குது பிரதர்.
ம்.
ஏவிஎம் ஸ்டூடியோவில் போயிட்டு தி ரோடுன்னு ஒரு படம், த்ரிஷா படத்தில் பண்ணியிருக்கேன்.
ம்.
டப்பிங் முடிச்சுட்டு அது உள்ள ஸ்டுடியோ உள்ள போய் வேறு ஒரு மூமெண்ட் உள்ளே போய் ஃப்ரெண்டை பார்க்க போகிறோம். அப்போ ஒருத்தர் வந்து ஒரு பைக்கில் இருந்து இறங்கினார், பேசினார். jayam ravi படம் இருக்குது பண்ணுங்க, வாய்ப்பு இந்த மாதிரி கண்டிப்பாக தானே, டேரக்டர் ரொம்ப ஃப்ரெண்டு அப்படின்ட்டாப்புல. நான் நம்பிட்டேன், ஓ அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 2 ரூபா இருந்தா கொடுங்க, நான் நேரடி டேரக்டர் பேச வைக்கிறேன் அப்படின்னாரு. ஏன்னா அது வந்த டைம் ஒரு ஆசை, ஒரு ரைட்டு ஓ jayam ravi படம். நான் ஸ்கூலில் நான் அந்த காலேஜ் இந்த மாதிரி மூமெண்ட்டில் பசங்களாம் பேசுகிற விஷயம்லாம், ஓ நீங்கள் jayam ravi முடியெல்லாம் எடுத்தீங்கன்னா பேராண்மை அந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு இருக்குது அப்படின்னா நிறைய பேசுவாங்க.
ம்.
அப்படி சொல்லும்போது jayam ravi படம் எனக்கு வாச்சிருச்சே, சரி உள்ளே போயிடுவோம் அப்படின்னு அன்றைக்கி 2 ரூபா கொடுத்துட்டேன்.
காசு குடுத்துட்டீங்க அவருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் அந்த மூமெண்ட் இல்லை, நம்பர் பிளாக்கு எங்கே இருக்கானே தெரியல. அது அந்த அந்த மன உளைச்சலே வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் போகும். வாடிப்பட்டி பக்கத்தில் மதுரை பைபாஸில் ஒரு ஆக்சிடென்ட். அது கீழே ஒரு அந்த நாய் வர அதை கவனிக்க நான் போய் வண்டியை விழுந்து ஏமா நாய் விழுந்து உள்ள அடிபட்டு ஒரு 20 நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அப்பயும் ஹாஸ்பிட்டல்னு ஃபோன் பண்ணுறேன் அந்த ஆளுக்கு. அந்த நிமிஷம் வரைக்கும் அந்த ரெஸ்பான்ஸை கொடுக்கல. இந்த மாதிரி அடிபட்டதோடு வெளியேறி வந்துட்டேன். அது மொபைல் எல்லாம் பணம் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஆதார் கார்டு, ஓட்டல் லைசன்ஸ் எல்லாமே போயிடுச்சு. கிட்டத்தட்ட அன்றைக்கி பணத்தோட மொபைல் கூட ஒரு 20-30,000 இழந்துட்டேன் அன்றைக்கி.
இப்ப வரைக்கும் அவங்க யாரும் கிடைக்கவே இல்ல இப்போ. ஆனா இந்த மாரி ஏமாற்றம்லாம் இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கு.
இருக்குங்க சினிமாவில் ஏமாற்றம் 89% ஏமாற்றம் இருக்கு. ஏன் அன்னைக்கு கூட ஏமாந்துட்டு தான் இருக்கேன். நான் ஒரு படத்தில் ஃபுல்லாக வேலை வாங்கிட்டு சம்பளமே கொடுக்காம வெளியேற்றிட்டாங்க.
இத்தனை வருஷம் கழிச்சு பல வருஷம் ஆசை இருந்தாலுமே பல வேலைகள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த சினிமாக்குள்ள நுழைஞ்சிருப்பீங்க. சினிமாக்குள்ள அந்த ஒரு ஆசையில வந்திருந்தாலும் ஆரம்பத்துல உங்களுக்கு தோணுச்சா, நான் வந்து இப்போ உள்ள போனோடனே நல்லா வாய்ப்புகள் கிடைக்கும்னு ஆசை நினைச்சு வந்தீங்களா, இல்ல என்ன நினைச்சு நீங்க சினிமாக்குள்ள வந்தீங்க?
இல்லை ப்ரோ, அப்படி ஆசைன்னு நினச்சிலாம் வந்துட முடியாது. சினிமா ஆசைகள் இருந்தது. அதான் அண்ணன் டைரக்டராக இருக்கனால நம்ம சினிமாக்குள்ள போகணும்னு ஆசை இருந்ததை தவிர பெருசாக வந்துடும் ஜெயிச்சிருவோங்கிறது இல்லாமல் சரி அண்ணனோட அப்படியே மூமெண்ட் போகிறோம், குடும்பத்தில் எல்லாருடைய வாழ வச்சா போதுங்கிற மாதிரி தான் தோணுச்சு. பெருசாக கோடீஸ்வரன் வந்துடணும், மாடி மேலே மாடி கட்டிடணும், அந்த எண்ணங்களை சத்தியம் நிமிஷம் எனக்கு என்ன இல்லை. குடும்பத்தை பிள்ளைங்க போய் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, ஹெச்எம் ஃபோன் பண்ணுவாங்க, என்ன ஸ்கூல் ஃபீஸ் கட்ட மாட்டேங்கிறீ அப்படின்னா, அது கவர்மெண்ட் ஸ்கூலை தாண்டி அது சில இந்த ஃபார்மாலிட்டிஸ் கேட்பாங்க, அது யூனிஃபார்ம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆமா.
இருக்கு பிரதர். நம்ம சம்பாரிச்ச சினிமாவில் சம்பாரிச்சு வரணும்னு தயவு செஞ்சு வந்துடவே கூடாதுங்கிறதான். இப்போ ஒய்ஃபு வந்து நம்ம ஊரக வேலை வளைச்சி தட்டு சொல்லுவாங்க, நம்ம குளத்து வேலை கிராமத்தில் குளத்து வேலை கம்மா வேலை சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அவங்க வாங்குற சம்பளத்தில் மாமா ஒரு 500 1000 போட்டு விடுவாங்க. சென்னையில் இப்படி தான் ஓடிட்டு இருக்கு.
ம்.
அந்த சென்னையில் வந்தால் நடிகரில் போனால் அந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துல பெரிய ஆளாயிரலாம், கோடியாக சம்பாரிச்சிடலாங்கிறதெல்லாம் முடியாது. அது ஒரு காலகட்டம் வந்துட்டு போயிட்டா ஜெயிச்சுட்டா முடிஞ்சது. இப்படி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நேரம் சாப்பாடு என்ன பண்ணால் நீங்கள் அன்றைக்கி வரைக்கும் அம்மா உணவும் தான். நான் வந்து 3 வருஷம் அம்மா உணவு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த தனியார் ரூமில் தூங்கும் போது ஐயோ நம்ம அவசரப்பட்டு உள்ளே வந்துட்டோமோ, இந்த பாப்பா டக்குன்னு வீட்டில் பொண்ணு ஃபோன் பண்ணும், அப்போ இந்த மாதிரி நாளைக்கு ஸ்கூலுக்கு கேட்குறாங்கப்பா எடுக்கணும்ப்பா பண்ணணுமா போது நம்ம பணம் எதுவுமே கையில் இருக்காது, என்ன பண்ணுறது? அப்போ நம்ம தொடர்ந்து அந்த வேலையில் பார்த்துட்டே இருந்தோம்னா, அந்த மோட்டர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த வாரம் வாரம் சம்பளம் 5000 6000 சம்பளம் வாங்கிருக்கேன். அந்த பொண்ணை அப்படியே பார்த்துட்டு அப்போ மாப்பிள்ள நம்ம கோயம்புத்தூர் போயிடலாம், இப்பயும் போய் அதான் பேசுவேன். அப்போ நம்ம கையில் காசு இல்லை, பாப்பா மாட்டி கோயம்புத்தூர் போயிடலாம்ப்பா அப்படிங்க. இல்லைடா அப்பா ஜெயிச்சு வந்துருவோம்டா, வெயிட் பண்ணுறா அப்படிங்கிறது. இப்போ இந்த தீபாவளிக்கு வந்தால் பொங்கலுக்கு வந்தால் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியல. இந்த சினிமாவுக்கு வந்து இந்த 3 வருஷம் அந்த தடுமாற்றம். ஏன்னா நம்ம சாப்பிட்றது பெருசாக இருக்கும்போது பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுறது? இன்னும் ஒரு படம் ஒரு நேரம் என்ன அமையிற பெரிய விஷயமா இருக்குது. கொஞ்சம் லாங்காக ஒரு 6 மாதம் ட்ராவல் அமைஞ்ச படம் வந்து ஜிகர்தண்டா மட்டும்தான். அது வந்து அடுத்த கடத்துக்கு போக முடியல, ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அந்த தேட்டர் ஓடிட்டு தான் பிரதர்.
இப்போ ஆடிஷன்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
நேற்று கூட போயிட்டு வந்தேன் பிரதர். ஏஆர் முருகதாஸ் ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
நேத்து கூட போயிட்டு இப்போ சினிமாக்குள்ள வந்து இந்த 3 வருஷம் ஸ்ட்ரகிள் ஆயாச்சு. கடன் பிரச்சனைகள் இருக்காங்க.
இருக்கு பிரதர். பாப்பா தான் சினிமாவுக்கு வந்ததுக்கு பின்னாடி ஒரு 5-6 பவுன் அடை வச்சுட்டேன். பாப்பா பொண்ணோட பவுன் எல்லாமே அடை வச்சுட்டு அதை வட்டி கட்ட முடியாமல் தடுமாற்றங்கள் போயிட்டு தான் இருக்குது. அதான் வீட்டில் பயப்படுற விஷயம் தான். நீ சினிமா சினிமா இருக்க பொருள் ஒன்று ரெண்டு சேர்த்து வச்ச பொருள் சம்பாரிச்ச பொருள், இந்த கோயம்புத்தூர் சம்பாரிச்சது போல மாதிரி இந்த 3 வருஷத்துல இங்கே சினிமாவுக்கு வந்ததுக்கு முன்னாடி எல்லாமே பேங்க் போயிடுச்சு. இன்னும் இப்படியே போயிட்டு இருந்தேன் என்ன ஒன்றுமே பண்ண இப்படியே போயிட்டு இருந்தா பிள்ளைக்கு என்ன பண்ண போற? அந்த கேள்வி குடும்பத்தை கேட்பாங்கல்ல, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல.
ஆமா.
அந்த விடையை தேடி தான் ஓடிட்டு இருக்கேன். வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஓடிட்டு இருக்கேன் சினிமாவில்.
இந்த கதைகள் ஆக்சுவலி ரொம்ப இவ்வளோ நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நடிப்பு ஆக்சுவலி சொல்லியிருப்பாங்கல்ல, யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரி போதும்பா இவ்வளோ ட்ரை பண்ற, இதுக்கப்புறமும் ஏன் இந்த ஓட்டம் இருக்கணும், நீ வேற ஏதாவது ஒர்க் பண்ணலாமான்னு யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க?
நேற்று கூட அம்மா பேசினாங்க. பேசிட்டு என்ன சாமி பண்ணுற? இல்லைம்மா சாப்பிட்டு இந்த மாதிரி ஒரு டைரக்டர் பார்க்க வந்திருக்கேம்மா. பாரு சாமி சாப்பிட பட்டினி இல்லாமல் இருந்துற சாமி, சாப்பிட்டுட்டு உடம்பு பார்த்துக்க, எதுவும் சொல்லாமல் காசு. அம்மாவுக்கு வேலை இல்லை, வீட்டில் இருப்பாங்க. ஒரே ஒரு மாடு, பால் மாடு இருக்குது. அதை வச்சுட்டு இந்த காசு என்ன தேவைப்படுது, நான் கடை ஆட்டை சொல்லி போட்டு விட்றேன், சாப்பிடாம இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு பிரதர். சப்போர்ட்டும் இருக்குது. அந்த மன ரீதியாகவும் அந்த ஐயோ தப்பு ஃபுல்லாக அவசரப்பட்டு உள்ளே போயிட்டானோ, ஜெயிச்சு வந்துடுவானோ வரமாட்டானா, அந்த ஏக்கங்கள் இருந்துட்டு.
இத்தனை டிராவல் ஆயாச்சு, இந்த 3 வருஷம் பல தடுமாற்றங்களை பார்த்தாச்சு, கடன் பிரச்சனைகளுக்குள்ள போயாச்சு, ஃபேமிலி இவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்க, திருப்பி போற மாதிரி ஐடியா இருக்கா?
இல்லை பிரதர், உள்ளே வந்தாச்சு. அதை நம்ம இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் உள்ளே வந்துட்டு மறுபடியும் இந்த தடுமாற்றத்தோட மறுபடியும் வெளியில் போயிடக்கூடாது. ஜெயிச்சாலும் சினிமாவில் ஜெயிச்சான் இருக்கணும், செத்தாலும் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் செத்தான் தான் இருக்கணும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் செத்தே என்னை வீட்டுக்கு கூட்டி போகணும். சினிமா நான் உண்மையை நேசிக்கிறேன். இந்த இறப்பு சினிமாக்குள்ளே இருக்கணும். அப்படி வெளியேறி போனாலும் சினிமாவில் ஜெயிச்சு வந்தான் தான் இருக்கணும். அந்த நம்பிக்கையோட போயிட்டு இருக்கேன்.
நீங்க இப்போ நிறைய பேர் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில வருவாங்க. நடிக்கிறேன், நான் நடிச்சு பெரிய ஆள் ஆயிருவேன், நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஏவிஎம் ப்ரொடக்ஷன் கதவு திறந்தே இருக்கும் அப்படின்னு நினைப்போம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா இவ்வளோ வழிகளோட?
இருக்கு பிரதர், நம்ம யாரையும் குறை சொல்லிட முடியாது. நம்மளோட திறமையானவங்க நிறையா இருப்பாங்க. அந்த எண்ணங்களோட வரும்போது இவன் என்ன பெரிய ஆள், அவன் பேச்ச நம்ம கேட்கறான்ற எண்ணங்களை யாருக்கும் வந்துடக்கூடாது. வரவங்க அது முழுமையான அந்த குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு உள்ள வாங்க. அவ்வளோ சீக்கிரம் ஜெயிச்சிட முடியாது. இந்த 3 வருஷம் நிற்க வரைக்கும் இந்த வாசம் வாசம் தடுமாறிட்டு தான் இருக்கிறோம். 20 வருஷம் தடுமாறுறவங்களா இருக்காங்க. இந்த 3 வருஷம் நம்மளை தாங்க முடியலையே, இந்த 20 வருஷமா எப்படி தடுமாறினா என்ன மாதிரி பண்ணுவாங்க? அது புதுசாக வர்றவங்களுக்கு அந்த முழுமையான ஒரு நிலையான ஒரு மைண்ட் செட்டோட உள்ள வாங்க. அது தடுமாற்றங்களாக தயவு செஞ்சு குடும்பத்தை தவற விட்டுறாதீங்க. நான் தவற விட்டு அப்படியே தவிச்சிட்டு இருக்கேன். குடும்பத்தை ஒரு குழந்தைகள் கேட்கறத வாங்கி கொடுக்க கூட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கேன். அந்த எண்ணங்கள் அடுத்து வர்றவங்களுக்கு வந்துடக்கூடாது. இதை நான் ரிக்வெஸ்ட் பண்ணி அடுத்து சினிமாக்குள்ள வர்றவங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன்.